ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. தேஜோமூர்த்தியும் திரிகால ஞானியும் ஷாட்குண்ய பரிபூரணர், அதாவது ஆறு குணங்கள் அல்லது ஆறு தகுதிகளை உடையவருமான சனத்குமார முனிவரை நைமிசாரண்ய முனிவர்கள் பணிஞ்சு கும்பிட்டாங்க. பகவானே, உங்கள் திருவாக்கால சனாதனமாகவும் புண்ணியமானதாகவும் பஞ்ச பிரம்ம ஸ்வரூபத்தை நல்லா எடுத்து சொல்கிறதாகவும் இருக்க சிவ மகா புராணத்தை நாங்கள் இன்னும் கேட்க விரும்புகிறோம். நீங்கள் எல்லாம் தெரிஞ்சவங்க, உங்களுக்கு தெரியாத விஷயம் மூணு உலகங்கள்லையும் ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்கள பார்த்து சனத்குமாரர் சொன்னதை அப்படியே நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சூத முனிவர் சொல்ல ஆரம்பித்தார். அருந்தவ முனிவர்களே, தேவ தேவனான பரமசிவனால் சொல்லப்பட்ட அதி ரகசியமான சிவபுராணத்தை கேளுங்க. இதை அதிக பக்தியோட கேட்குறவங்க கிருத கிருத்தியர்கள், அதாவது அவங்க அடைய வேண்டியது இன்னும் ஏதும் இல்லை. இந்த புராணம் புண்ணியம், தேஜஸ், ஆயுள் விருத்தியை கொடுக்கும். அறம், பொருள், இன்பம், வீடு, பேருன்னு எல்லாத்தையும் கொடுக்கும். வேதத்துக்கு சமம். எல்லா பாவங்களையும் ஒழிச்சு பரிசுத்தமாக்கும். முனிவர்களே, வியாச பகவான் முன்ன சொன்னதை அப்படியே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிவமகா புராணத்தோட பெருமையை நூறு வருஷங்கள் சொன்னாலும் அளவிட்டு சொல்ல முடியாது. இதை சுருக்கமாக சொல்கிறேன். பிருத்வி, அதாவது நிலம் முதலான ஐம்பெரும் பஞ்சபூதங்களோட தோற்றமும் பிரம்ம விஷ்ணுக்களோட தொடக்கமும் அவங்க விவாதமும் ஜம்புத்வீபம் முதலானதோட ஆதாரங்களும் பாரத வருஷம் முதலானதோட ஒழுங்கு முறைகளும் பாதாளம் முதலான கீழ் உலக முறைகளும் சந்திர சூரிய மண்டல முறைகளும் கால சக்கர கதியும் சனத்குமார பராக்கிரமமும் அவர் மகாதேவரை பூஜை செய்கிற விதியும் அவர் மகாதேவரால் அடைஞ்ச வரப்பிரசாதமும் மேருவோட உச்சி அவருக்கு வாசஸ்தலமாக கிடைச்சதும் அங்கே அவர் தன் மாணவர்களுக்கு சிவஞானம் போதிக்கிற முறையும் அவர் பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களை தரிசனம் செஞ்சு அவங்களோடு செஞ்ச உரையாடலும் விபீஷ்ணரும் ருத்ரமூர்த்தியும் பேசினதும் எல்லா தீர்த்தங்களோட மகிமையும் சிவலிங்க பூஜை முறையும் லிங்க உற்பத்தியும் பிரளய முறையும் மூர்த்திகளில் வேறுபாடுகளும் பிரம்ம விஷ்ணுக்களுக்கு உண்டான மாயையை போக்குறதுக்காக தோன்றின சிவலிங்க கோலமும் சிவலிங்க பிரதிஷ்டையோட பலனும் அவரை பூக்களால் அர்ச்சனை செஞ்சால் அடையக்கூடிய பலனும் தூப தீபம் காமிச்சு கும்பிடுறதால அடையக்கூடிய பலனும் பழங்களை நிவேதனம் செய்யறதுனால அடையிற பலனும், தானங்களோட மகிமையும், விரதமிருந்து அர்ச்சனை செய்யறதால அடையிற பலனும், சதுர்தசி அஷ்டமி பலனும், அதில் பூஜை செய்கிற முறையும், நாமாஷ்டமியோட முறையும், வைஷ்ணவாஷ்டமியோட முறையும், விபூதி மான்மியமும், சௌசம் அதாவது தூய்மையாக இருக்கிறதுக்கான முறையும், அவிமுக்த மான்மியமும், ஓங்கார வர்ணியையும், யக்ஞேஸ்வர மான்மியமும், தீர்த்த முறையும், நந்தி தேவருக்கு பூஜை செய்கிற முறையும், அவருக்கு அபிஷேகம் செய்கிற முறையும், நீலகண்ட மான்மியமும், திரிபுர தகனமும், வாசுதேவ பிரபாவமும், அவரோட பூஜை முறையும், தர்ம பிரபாவமும், மகாதேவ சங்கீர்த்தனத்தால் அடைகிற பலனும், ஞான விசாரணையும், மோட்ச முறையும் ஆக எல்லாம் இதில் அடங்கியிருக்கு. முனிவர்களே, ஈஸ்வரனோட அஞ்சு தொழிலை விரிச்சு சொல்கிறேன். ஆதியில பிரபஞ்சம் இருள்மயமா இருந்தது. தெரிஞ்சுக்க முடியாததா, பேரோ ஒரு உருவமோ இல்லாததா இருந்துச்சு. அப்போ மகா யோகியான ருத்ரமூர்த்தி தன்னோட ஆன்ம விருப்பத்தால மனசையும் அதுக்கப்புறம் அகங்காரத்தையும் படைச்சார். அகங்காரத்திலிருந்து பஞ்சபூதங்களும் மூல பிரகிருதி, மகத் அகங்காரம், பஞ்சதன் மாத்திரைகள், விகாரம் முதலானது உண்டாச்சு. சப்த ஸ்பரிச ரூப ரச கந்தங்கள், பிராணன், நபானன், வியானன், சமானன், உதானன், சத்வ ரஜ தமோ குணங்கள் அதோட உண்டாச்சு. இது எல்லாத்திலிருந்தும் பிரம்ம விஷ்ணுக்கள் பிறந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் மோகத்தை உண்டு பண்றதுக்காக உடல் இல்லாதவரும் மகாதேவரும் பிறப்பில்லாதவரும் அயோனிஜரும் ஆதி அந்தம் இல்லாதவருமான பரமசிவன் தோன்றினார். பிரம்ம விஷ்ணுக்களை தன் மாயையால மோகிக்க வச்சார். தன் தேஜஸ் எல்லா பிரபஞ்சங்களையும் வியாபிக்க செஞ்சார். அந்த பரமசிவனா விட மேலான சிறந்த பொருள் கிடையாது. பிரம்ம விஷ்ணுக்கள் ரெண்டு பேரும் பரமசிவத்திலிருந்து தோன்றி எல்லா கற்பங்கள்லையும் ஜகத் சிருஷ்டி முதலானது செய்கிறாங்க. மகாதேவர் ஹர ரூபியா அந்த பிரபஞ்ச சிருஷ்டிகளான சர்வ பூதங்களையும் சம்ஹாரம் செய்கிறார். கற்பங்கள்ல நிறைய யுகங்களும் மனுவந்திரங்களும் அடங்கியிருக்கு. எழுபத்தோரு யுகங்கள் ஒரு மன்வந்திரம், பதினாலு மன்வந்திரம் ஒரு கற்பம். அந்த கற்பம் பிரம்மதேவருக்கு ஒரு பகல், ஒரு பகலளவே அதே காலம் ஒரு இரவு. இப்படி நாள், மாசம், வருஷம், பக்ஷங்கள்னு நூறு வருஷங்கள் கழிஞ்சா பரார்த்தம். அந்த பரார்த்தம் ஹரனுக்கு ஒரு நிமிஷம். அவர் அண்ட சராச்சரங்களையும் சூரிய சந்திரன் முதலான நவகிரகங்களையும் பூலோக புவர்லோக சுவர்லோக மகாலோக ஜனோலோக தம்போலோக சத்தியலோக பாதாள சுத்தல அத்தல விதல தராதல ரசாதல மகாதல லோகங்களான பதினாலு உலகங்களையும் சிருஷ்டி செஞ்சு அந்த ஒரு நிமிஷத்திலேயே பிரளயம் செஞ்சு சம்ஹாரம் செஞ்சு தானே எல்லா லோகங்கள்லையும் சர்வ வியாபியா இருந்து பிரபஞ்ச காரியத்தை செஞ்சுட்டு வர்றார். பிரம்மலோகம் முதலான பாதாளம் வர பதினாலு உலகங்களோட விஸ்தாரமும் மலைகளும் சமுத்திரங்களும் தீபங்களும் திக்குகளோட நிலைமையும் சொல்றார். தாவரங்களை காட்டிலும் நகரக்கூடிய உயிரினங்கள் ஆயிரம் மடங்கு, நகரக்கூடிய உயிரினங்களை காட்டிலும் மற்றது ஒவ்வொரு ஆயிரம் பங்கு அதிகமாக இருக்கும்படி சிருஷ்டி செய்கிறார். இவரே எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறதால மேலே குறிப்பிட்ட உடல்களை எடுத்த ஒவ்வொரு ஜீவனும் அவர்கிட்டயே பக்தி செலுத்தணும். அவரையே பஞ்ச பூதாத்மகராகவும் ஞான சுரூபியாகவும் நிர்குணராகவும் நிர்மலராகவும் இருக்க பரம்பொருள்னு ஞானவான்கள் அவரை தியானம் செய்கிறாங்க. அந்த பரமேசன் தான் விளையாட்டா சக்தியோட கூடி ஜகத்தை சிருஷ்டிக்கிறார். அவர்கிட்ட இருந்து மூல பிரகிருதி தோன்றும். அந்த பிரம்மதேவர் சிவபெருமான் உத்தரவின் பேர்ல தன் முகத்திலிருந்த பிராமணர்களையும் புஜத்திலிருந்து சத்திரியர்களையும் தொடையிலிருந்து வைசியர்களையும் பாதத்திலிருந்து சூத்திரர்களையும் சிருஷ்டி செய்கிறார். முன்னாடி இருக்கவங்கள விட அடுத்து இருக்கிறவங்க ஒவ்வொரு பங்கு ஆச்சாரத்துல குறைவா இருக்கும்படி சிருஷ்டிக்கிறார். இப்படி சிருஷ்டியில தாவரங்களும் நகரக்கூடிய உயிரினங்களும் பெருகி யுகாந்திரத்துல ருத்ரர் கால ரூபியா தோன்றி சம்ஹரிப்பார்னு சனத்குமார முனிவர் சொன்னார். இதை கேட்ட வியாச பகவான், சனத்குமார முனிவரே, பிரம்ம உற்பத்தியையும் இந்த உலகம் சிருஷ்டி செய்யப்பட்ட முறையையும் இந்த உலகம் அழியாம பாதுகாக்கிற திறத்தையும் அதனால அவருக்கு பிரம்மத்துவம் கிடைச்சதையும் சொல்லணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன்னு சொன்னார். அப்படியே சனத்குமார முனிவர் சொல்ல ஆரம்பிச்சார். ஆரம்பத்துல எல்லா இடமும் இருள் சூழ்ந்து இருந்தது. திக்குகள் எதுவும் தெரியல. மகேஸ்வரன் அந்த இருளை போக்க ஒரு ஒளிய உண்டாக்கினார். அந்த ஒளி சிவப்பு நிறமா ரஜோகுணத்தோட அக்னி உருவம் எடுத்தது. அந்த அக்னி சத்வகுணத்தோட கூடி தமோ குணத்தால நி நிலத்தை உண்டாக்குச்சு. அதிலிருந்து நீர் தோன்றுச்சு. அதிலிருந்து அகோராத்திராதி காலங்கள் தோன்றுச்சு. அந்த காலத்துக்கு அதிபரான சூரியாதிகள் உண்டானாங்க. அதுல சூரியன் தன் கிரணங்களால இருளை போக்கி தண்ணிய வத்த வச்சார். அந்த காலத்துல சங்கரன் ஜலரூபியா தோன்றுவார். அந்த தண்ணியிலிருந்து அண்டம் ஒன்று தோன்றும். அந்த அண்டத்திலிருந்து நாராயணன் தோன்றுவார். அவர்கிட்ட இருந்து பிரம்மனும் பிரம்மன் கிட்ட இருந்து காலம் திக்கும் முதலானது தோன்றும்.